வர சொல்ல, டைம் ஆச்சு, பத்து மணி ஆச்சு.
இப்போ அடிக்கிறான், ரிங்கு போகுது, எடுத்துட்டான். ஹலோ மச்சான், ரவி எங்கடா இருக்கா?
ஹலோ, ரவி இல்லைங்க, இது ராங் நம்பர்.
நீங்கள் என்ன ஊருங்கண்ணா? உங்கள் பேர் என்னண்ணா?
பேரெல்லாம் இதுக்கு பார்த்தா ராங் நம்பர்னு சொல்லிட்டல.
இல்லைண்ணா, என் ஃப்ரெண்டு நம்பருன்னு ஃபோன் பண்ணேன், அண்ணன்கிட்ட வாங்கி ஃபோன் பண்ணேன். இப்போ அவன் நம்பரை நீங்கள் வச்சுருக்கீங்க. அப்போ கேட்டால் ராங் நம்பருங்கிறீங்க. உங்கள் பேர் என்ன, உங்கள் அட்ரஸ் என்னன்னு கேட்குறேன். சொன்னால் என்ன குறைஞ்சி போயிடுவா நீங்கள்?
அட்ரஸும் பேரும் சொன்னா வந்து என்ன புடுங்க போறியா?
நீ சொல்கிறா, நான் வரேன்டா, உன் அட்ரஸுக்கு வரேன்டா. நீ சொல்கிறா, யாரா நீ? என் ஃப்ரெண்டு நம்பர் வச்சு என்னடா அவன் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கான்?
வார்த்தை தடிக்குதுப்பா, வார்த்தை
என்ன பேசுறான்?
யாரா அவன்?
ஹலோ, என்னடா திமிரா பேசுறா?
தடிக்குது, வேண்டாம்.
அவன் அட்ரஸ் கேளு.
நீ எங்கடா இருக்க பஸ்? ஆ
தலைவாசல் பாய்ஸ் ஸ்கூலுக்கு முன்னாடி நிற்கிறேன்.
அண்ணா, நம்ம ஊர் ஸ்கூலுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கானா.
அங்கே ஏறா வரேன்டே.
இந்த வரண்டா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறோம்.
அவனா நானா பார்க்கலாம் வாடா.
இங்க ஒருத்தன் தானே இருக்கான், இவனா தானே இருப்பான்.
எதுக்கும் ஃபோன் பண்ண, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண. கட் பண்ணி கட் பண்ணி, எந்த நம்பர் தான்? என் ஃப்ரெண்டுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, செல்லுகளை துளைச்சிட்டானா? நான் பதட்டத்தில் கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னம்மா நீ உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க? எங்கள் ஊர்லேயே வந்து எங்கள் ஏரியாவில் நின்றுக்கிட்டு யாருக்கிட்ட?
அண்ணா, நான் போய் பிள்ளைங்களை கூப்பிட்டு வரவா?
ஏய், இவன் அடிக்கிறதுக்குடா பிள்ளைங்க,
இல்லைண்ணா, வெளில அடிச்சிட்டாங்க, என் பிள்ளைங்களை கூப்பிட்டு வரதான்னு கேட்டேன்.
புரியுதா? இனிமே இந்த மாதிரி பேசாத, பொல பொலன்னு பொழந்தாயிரம், ஞாபகம் வச்சுக்க.
சார், போன வாரம் ஸ்கூல் பொண்ணு ஈவ்டீசிங் பண்ணுறான்னு சொன்னதுனால இந்த வாரம் நாம கொடுத்த பாதுகாப்பில் ஸ்கூல் பொண்ணுங்க வீட்டுக்கு சேஃபாக போய்ட்டு வராங்க சார்.
அந்த கேமரால செக் பண்ணீங்களா?
Yes sir.
Okay, உங்கள் டியூட்டி போய் பாருங்கள்.
Thank you sir.
Sir யாருங்க சார் இவரு?
சார், இவர் தான் சார் நம்ம ஸ்டேஷனுக்கு வந்த புது இன்ஸ்பெக்டர்.
சார் நான் சொன்னேங்க சார், இவன் தான்.
எடுத்தேம்பாரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
டேய், ஏதோ சொல்ல வந்தே, இப்போ சொல்லு. சொல்றா சொல்றா.
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன்.